It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் சாரோட சன்னான ஜேசன் சஞ்சய் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ட்ரி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாகவே வந்து வந்துருச்சு. யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ துல்கர் சல்மானை வச்சு அதுக்கப்புறம் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து லைக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த ஒரு நியூஸ் தான். அதுக்கப்புறமா இப்போ முக்கியமான ஒரு நியூஸ் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாருமே நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ கவின் வந்து பார்த்திங்கன்னா ஜேசன் சஞ்சயோட டைரக்ஷனில் வந்து நடிக்க போகிறாரு, அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்து பரவலாக வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதை பற்றி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கவின் வந்து இப்போ அவரோட ஸ்டார் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது மே டென்த் அன்னைக்கு. அதுக்கு ப்ரொமோஷனுக்காக நிறைய இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஷினும் வந்து கேட்கப்படுது, இது மாதிரி ஒரு நியூஸ் போச்சு, அதை பற்றி எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, எஸ் ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபார்மலான ஒரு கான்வர்சேஷன் வந்து நடந்தது இந்த மாதிரி படம் பண்ணுறதை பற்றி. அப்போ வந்து நான் என்னோடய ஸ்கெட்யூல் பற்றி வந்து நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து போச்சு. பட் அதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு ஜஸ்ட் ஒரு மீட் தான் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் பெருசாக வந்து எதுவும் வந்து நடக்கலை. ஏன்னா நானும் அதுக்கப்புறம் அப்படியே பிஸி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் சொல்லியிருந்தார். பட் உண்மையிலேயே வந்து மீட் பண்ணும்போது வந்து விஜய் சார் வந்து எப்படி நம்ம பிரமிப்பாக வந்து பார்க்குறோமோ, ஸோ அதே மாதிரி தான் வந்து விஜய் சாரோட பையனை வந்து நம்ம பார்க்க போகும்போது அவரும் வந்து செம்ம பிரமிப்பாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தோம். ஸோ விஜய் சாரை நேரில் பார்த்தா நம்ம எப்படி இன்னும் இவ்வளோ சாதாரணமாக இருக்கார் அப்படின்ற மாதிரி தோணுமோ, அதே மாதிரி தான் வந்து ரொம்ப சாதாரணமாக ரொம்ப நார்மலான ஒரு விஷயமாக தான் அவர் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கவின் அவர்கள் வந்து அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அவங்க மீட்டப் போனது நடந்தது எல்லாமே வந்து உண்மை தான். பட் வந்து படம் வந்து டைரக்ட் பண்ணுற வரையும் வந்து வரல அப்படிங்கிறது தான் வந்து லேட்டஸ்ட்டான ஒரு தகவல் அவர் வந்து ஷேர் பண்ணது. ஸோ பட் அவர் வந்து இப்போது டெபுட் ஒரு டைரக்ஷனில் வந்து இன்வால்வ் ஆக போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஆல்ரெடி வந்து தெரிஞ்சு ஜேசன் சஞ்சய் அவர்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கவின் வந்து அதை பற்றி கொடுத்த ஒரு கிளாரிஃபிகேஷன். ஸோ இதே மாதிரி சினிமா சம்மந்தப்பட்டமான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.